இந்த நிலையில் சமூக செயற்பாட்டாளராகவும் பொதுஜன பெரமுன ஆதரவாளராகவும் இருந்து வந்த டேன் பிரியசாத் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக மௌபிம பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு தருகிறது. லங்காதீப பத்திரிகையிலும் இது தொடர்பான தகவலை நாங்கள் அவதானிக்கலாம். டான் பிரியசாத் வெடிவேதி பரபத்லா என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. எனவே அவர் கடும் காயங்களுக்கு உள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதான செய்தியாக லங்காதீப பத்திரிகையும் தந்திருக்கிறார். அதே நேரத்தில் மௌபிம பத்திரிகையினும் செய்தியில் அவர் மீதான தாக்குதல் குறித்தான தகவலை இவ்வாறு வெளிப்படுத்துகிறது. எனவே அவர் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மௌபிம பத்திரிகை தந்திருக்கிற பிரதான தலைப்புச் செய்தியின் மூலம் நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் மீத்தட்டுமுல்ல பகுதியில் வைத்தே இந்த துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. லக்ஷத செவன வீட்டு தொகுதியில் வைத்து மேல்மாடியில் இருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இவர் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதலை நடத்தியிருப்பதான தகவல்கள் இவ்வாறு போலீசாரினால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் துப்பாக்கிச்சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள் என்பதாக இந்த செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே சாதாரண துப்பாக்கி ஒன்றினை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் வெல்லம்பிட்டிய போலீசார் தெரிவித்திருப்பதான செய்திகள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றன. எனவே போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இந்த தாக்குதல் குறித்தான விடயத்தினை உறுதிப்படுத்தி இருக்கிறார். தற்போது கிடைத்திருக்கிற செய்திகளின் அடிப்படையில் அவர் மரணமடைந்திருப்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு அதற்கு பிறகு அவர் கடும் காயங்களுக்கு உள்ளாகி இருந்தார். எனவே அவர் மீது சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் பின்னர் கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர் உயிரிழந்திருப்பதான செய்தியை நாங்கள் காணலாம். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு வன்முறை சம்பவங்களுக்கு முன்பும் பின்பும் பல செயற்பாடுகளில் இவருடைய பேர் இருந்து வந்ததை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே கடந்த பல ஆண்டுகளில் இவருடைய செயற்பாடுகள் குறித்து அவருடைய கட்சி சார்பிலும் அதே நேரத்தில் ஆதரவாளர்கள் சார்பிலும் சாதகமான கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை தோற்றுவிப்பதிலும் அது தொடர்பான செயற்பாடுகளிலும் இவருடைய ஈடுபாடு குறித்து பல்வேறு தகவல்கள் கடந்த காலங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது என்பதே உண்மையான விடயம். இந்த நிலையில் அவர் உயிரிழந்திருப்பதான செய்தி இவ்வாறு தரப்படு தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் நாளைய தினம் தெரிந்து கொள்ளலாம். இதே நேரம் மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவமான தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. மௌபிம பத்திரிகையில் ஆடி அம்பலமே வியாபாரிக்க காத்தனே வரதி என்பதாகவே இந்த செய்தி தரப்படுகிறது. ஈய உதய கட்டுநாயக்க என்பதாக இந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிற தகவலாக அமைகிறது. அதாவது நேற்று காலை கட்டுநாயக்கவில் வைத்து ஆடியம்பலம் பகுதியில் வர்த்தகர் ஒருவர் இலக்கு வைக்கப்பட்டிருந்தார் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலுக்கு. எனவே அது அந்த தாக்குதல் குறி தவறி இருக்கிறது என்பதான செய்தியாக மௌபிம பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு கொண்டு வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நீர்கொழும்பு ஆடியம்பலம் பகுதியில் வர்த்தகர் ஒருவரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதையும் நாங்கள் காணலாம். குறித்த சந்தர்ப்பத்தில் துப்பாக்கி இயங்காமையால் துப்பாக்கிச் சூடு இலக்கு தவறிய நிலையில் அங்கிருந்து தப்பியோட முயற்சித்த போது பிரதேசவாசிகளால் சந்தேக நபர் மடக்கி பிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள்.
நேற்று முற்பகல் கட்டுநாயக்க போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆடியம்பலம் தேவட்டாவ பிரதேசத்தில் உள்ள வர்த்தகர் ஒருவரின் வீடொன்றுக்குள் நுழைந்த அடையாளம் தெரியாத இருவரே குறித்த வர்த்தகர் மீது மேற்படி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். அம்பாறை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரை இச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கி பிரயோகத்துக்கு பயன்படுத்தப்படவிருந்த ரிவால்வர் ரக துப்பாக்கி மற்றும் மோட்டார் சைக்கிளையும் போலீசார் மீட்டிருக்கிறார்கள். அதேவேளை இந்த சம்பவத்தில் தப்பிச் சென்ற மற்ற சந்தேக நபரை கைது செய்ய கட்டுநாயக்க போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்பதான தகவல்களும் தரப்படுகின்றன. எனவே துபாயிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. அங்கிருந்து தான் இந்த வர்த்தகர் மீதான துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதாக.